ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிட குருஜி. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து இப்போ துலாம் ராசிக்கு போக போகிறார். அந்த வகையில் இந்த பதிவு உங்களுக்கு மிக முக்கியமானதாக அமையும். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி Aanmeegam Plus channel நேயர்கள் எல்லாருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ண நேயர்கள் எல்லாருக்கும் எங்களோட நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா எங்களோட பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இப்போ இந்த அருமையான வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்கள் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். பூமிக்காரகன், மங்களக்காரகன் செவ்வாய் பகவான். சாதாரணமாக செவ்வாய் வந்து யாருமே வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த செவ்வாயோ வெறும்வாயோ அப்படிம்பாங்க. அதேமாரி சில பேருக்கு வந்து கேட்டை மூட்டை செவ்வாய் அப்படின்னு சொல்லி நிறைய சுபகாரிய நிகழ்ச்சிகளை அவாய்ட் பண்ணுறது நம்மளோட வழக்கத்தில் இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக இவர் பார்த்தீங்கன்னா மங்களக்காரகன், மங்களத்தையே அருள்பவன். ரெண்டாவது ரத்தத்துக்கு காரகன், ரத்தம், உணர்ச்சி, உடன்பிறப்பு, அதாவது பிராத்திருக்காரகன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் அதி அற்புதமான ஒரு கிரகம், உணர்ச்சி. அதனால தான் இந்த செவ்வாய்க்கிழமை நம்ம வந்து ஷேவ் பண்ணிக்கூடாது அப்படி இப்படின்லாம் சொல்கிறது. ஏன்னா ரத்தம் படக்கூடாது. அதனால தான் அந்த செவ்வாய்க்கிழமை நம்ம அவாய்ட் பண்ணுறது ஒரு வழக்கத்தில் இருக்குது. அந்த வகையில் இந்த பூமிக்காரகன் இப்போ துலாம் ராசியில் வந்து சஞ்சாரம் பண்ண போகிறார் 45 நாட்கள். 13.09.2025 முதல் 27/10/2025 வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார் 45 நாட்கள். இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, குரு பகவானின் 5ஆம் பார்வை இந்த துலாம் ராசியில் விழுது. அதனால குருவும் செவ்வாயும் குருமங்கள யோகத்தை உருவாக்குறாங்க. அதனால் நிறைய பேருக்கு ஒரு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நிகழ்வு. அடுத்தபடியாக இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதி. சித்திரை, மிருகசீரிஷம், அவிட்டம் இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி இந்த செவ்வாய் பகவான். ஆக இந்த செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட அந்த 45 நாட்கள் நான் சொன்னேன்ல, அதில் 11 நாட்கள் சித்திரை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 20 நாட்கள் சுவாதி நட்சத்திரத்தில், அதாவது ராகுவின் சுவாதி நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். அதுக்கப்புறம் வரக்கூடிய ஒரு 14 நாட்கள் அவர் வந்து குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போறார். இதுதான் நட்சத்திர சஞ்சாரம் இந்த செவ்வாய் பகவான். இப்போ இந்த செவ்வாய் பகவான் துலாம் ராசியில் அமர்ந்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். எனது அன்பான துலாம் ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவு உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். செவ்வாய் பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா 2 7 குடைய அதிபதி, தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, கலத்திராதிபதி. நிறைய துலாம் ராசி அன்பர்கள் திருமண யோகம் வந்த உடனே ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. எந்த ஒரு விஷயத்துலையும், உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, தொழில் வியாபாரத்துல இருந்தாலும் சரி, குடும்பத்துலேயும் சரி, எல்லாமே உங்களுக்கு அக்கம் பக்கத்தில் ஒரு சமூக அந்தஸ்தே கிடைக்கும் திருமணம் ஆன உடனே தான். அந்த 2 7 குடைய அதிபதி எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய விரய ராசியான கன்னிராசியில் இருந்தார். விரயம் அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, 12ஆம் இடம் அயன சயன போகஸ்தானம், விருப்பஸ்தானம். மோட்சம் அப்படின்னாலே எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, மோட்சம் அப்படின்னா இறந்து போனதுக்கு அப்புறம் கிடைக்கிறது தான் மோட்சம்னு. அந்த மோட்சம் கிடையாதுங்க, அதுக்கு பேரு. அந்த மோட்சம் வேற. இந்த மோட்சஸ்தானம் அப்படிங்கிறது உங்களோட விருப்பங்களை பூர்த்தி அடைய வைக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் 12ஆம் இடம். அயனம், சயனம், போகம். போகம்னாலே என்ன? அனுபவிக்கிறது. எதுவாக இருந்தாலும் ஒரு சந்தோஷம் அப்படின்னாலே அந்த போகம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்போ இந்த 12ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுக்கு நிறைய செலவுகளை வச்சார். எதிர்பாராத பயணங்கள், அதன் மூலமாக செலவு, குழந்தைகளோட கல்வி செலவு, உத்தியோகத்தில் ஒரு மாற்றங்கள், அதன் மூலமாக செலவு. இடமாற்றம்னாலே சாதாரணமாவா? அடுத்தபடியாக தொழில் வியாபாரம் அபிவிருத்தி, அதுவும் கண்டிப்பாக செலவு தாங்க. ஆக சுப விரயங்களை ஏற்படுத்தி கொடுத்தார். அதே சமயம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சில மருத்துவ செலவுகளையும் கொடுத்தார். அதுவும் மறுக்க முடியாது. கண்டிப்பாக துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு மருத்துவ செலவு இந்த காலகட்டத்தில் இருந்திருக்கு. அதாவது மருத்துவ செலவுன்னா கொஞ்சம் அதிகமாக. அந்த வகையில் 12ஆம் இடத்தை விட்டு விலகிய செவ்வாய் பகவான் இப்போ எங்கே வர்றாருன்னா ஜென்மராசிக்கு வர்றார். சாதாரணமாக ஜென்மராசிக்கு வரார் அப்படிங்கும்போதே ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே ஒரு விஷயத்துல 2-3 விஷயத்துல கவனமாக இருந்தால் போகிறோம். என்ன விஷயம்? முதல் விஷயம் என்னன்னா, ஒன்றுன்னு நான் சொன்னது உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. என்ன ஜென்மராசி அப்படின்னாலே ஹெட்டில் வந்து உட்கார்றார். உஷ்ணமான கிரகம், நெருப்பு கிரகம் வந்து உட்காரும்போது என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக நமக்கே ஒரு சூடு அதிகமாகும். அதனால உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல். அவங்களோட உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். அடுத்தபடி நண்பர்கள் விஷயத்தில் குதர்க்கமான பேச்சு, நண்பன் தானே அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட கொஞ்சம் ஃப்ரீயாக பேசுவீங்க. அதுவே சில சமயம் பாதகமாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால கவனமாக இருக்கணும். ஆக இந்த 2 7 கூடிய அதிபதி 12ஆம் இடத்தை விட்டு விலகி உங்களோட ஜென்மராசிக்கு வர்றது அற்புதமான ஒரு காலகட்டம். ஏன்னா குருவோட பார்வையும் அவர் வாங்குறார்.
குருவோட பார்வையை அவர் வாங்குறதுனாலே ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்துல, தொழில் வியாபாரத்துல கண்டிப்பா. அதேமாரி இடம் வாங்குறதுல ஒரு பெரிய நெருக்கடி இருந்தது உங்களுக்கு. ஏன் ஒரு வாகனம் வாங்கணும்னா கூட சட்டு புட்டுன்னு வாங்கின மாதிரி இல்லை. எவ்வளோ பணம் இருக்கு, கடன் உதவி வந்துடுச்சு, எல்லாம் ரைட்டு. ஆனால் சரியான வாகனம் உங்களுக்கு திட்டமிட்ட மாதிரி கிடைக்கல. அதெல்லாம் இப்போ உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். எல்லா விஷயங்களையுமே. அதேமாதிரி சுபகாரிய நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண யோகம் உண்டாகும். மங்களக்காரகன், மங்களக்காரகன். அதனால தான் திருமணத்துல ரத்த உறவுங்கிறதுனாலே தான் செவ்வாய் தோஷம் இருக்கான்னு பார்க்கறது. செவ்வாய் தோஷம் பார்க்கறதுக்கு காரணமே அதான், ரத்த சம்பந்தம் அப்படிங்கிறனால தான் செவ்வாய் பார்க்குறாங்களே. மற்றபடி பெரிய தோஷங்கள் பார்க்கறது இல்லை. அதேமாதிரி ஆண் ஜாதகம் அப்படின்னா சுக்கிர தோஷம். ஏன்னா சுக்கிரம்னாலே சுக்கிலம். ஸோ அந்த சுக்கிர தோஷம் பார்க்கறது. ஸோ இந்த செவ்வாய் தோஷம் பெண்களுக்கு பார்க்க வேண்டியது, ஏன்னா ரத்தம் அப்படிங்கிறதுனால. ஆக இந்த 2 7 கூடிய அதிபதி உங்களுடைய ஜென்மராசியில வந்து குரு பகவானின் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்றதுனால திருமண யோகத்தில் இருப்பவர்களுக்கு அற்புதமான வரன்கள் கண்டிப்பா கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் இனிமையாக கிடைக்கும் இந்த காலகட்டம். அதேமாரி இந்த பாக பிரிவினை அதெல்லாம் அண்ணன் தம்பிக்குள்ள ஏகப்பட்ட சண்டை இருக்கும், இதெல்லாம் இருக்கும். ஏன்னா பிராத்ருனாலே உடன்பிறப்பு தான். அந்த பாக பிரிவினைகள் சுமூகமாக உங்களுக்கு முடியும் இந்த காலகட்டம். முதலில் வரக்கூடிய 11 நாட்கள் செவ்வாய் பகவானின் நட்சத்திர சாரமான சித்திரை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இந்த நேரத்தில் உங்களுக்கு வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் மூலமாக சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியே இரண்டாம் வீட்டு அதிபதியும் அவர்தான். ஸோ தன வரவில் இருந்து வந்த தடைகள் நீங்கி பொருளாதார முன்னேற்றம் அதிகமாகும். கண்டிப்பாக எதிர்பாராத ஒரு வருமானம் டக்கு டக்குன்னு நீங்க நினைச்சு பார்க்க மாட்டீங்க, திடீர்னு உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும், அதன் மூலமாக ஒரு வருமானம், இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த காலகட்டம். அதேமாதிரி குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் டக்கு டக்குன்னு வாங்கி போட்டுருவீங்க. என்னென்ன விலை உயர்ந்த பொருளை சர்வசாதாரணமாக வாங்கி போட்டுருவீங்க. இந்த மாதிரிலாம் ஒரு காலகட்டம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அடுத்து வரக்கூடிய 20 நாட்கள் இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருங்க. ஏன்னா ராகுவின் சுவாதி நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ராகு அப்படின்னாலே எதிர்பாராத யோகக்காரகன், திடீர்னு தான் கொடுப்பார். எதை கொடுப்பார்? எதை வேணாலும் கொடுப்பார், எப்படி வேணாலும் கொடுப்பார். அதனால தான் நான் சொல்லுவேன் உடல் ஆரோக்கியத்தில், ஏன்னா ஜென்மராசியில் இருக்கார், ஆனால் குருவோட பார்வையை வாங்குறதுனால தான் தப்பிக்கிறீங்க. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்திற்காக கொஞ்சம் முன்னேற்பாடான பலன்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அதாவது ஒரு உணவு கட்டுப்பாடு, அந்த முன்ஜாக்கிரதை முத்தண்ணான்னு ஒன்று வரும் அந்த காலத்தில். அதுமாரி முன்ஜாக்கிரதையாக நம்ம என்னென்ன பண்ணுறது, ப்ரீகாஷன் அப்படி பண்ணுறது ரொம்ப விசேஷம். அடுத்து வரக்கூடிய 14 நாட்கள் 14 டேஸ் குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இந்த குரு பகவான் உங்களுக்கு 3 6 குடைய அதிபதி. உங்களது முயற்சிகளை முன்னேற வைப்பார். கொடுத்த கடன்கள் வசூலாகும். கொடுக்கல் வாங்கலில் இருப்பவர்களுக்கு ஒரு முன்னேற்றம். உத்தியோகத்தில் பகைமைகள் மறையும். ருணம் கடன்கள் குறையும். ரோகம் உடல் ஆரோக்கியம் நல்லபடியா இருக்கும். நீங்க எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமா இருக்கும். பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், அன்னதானம் பண்ணுங்க.
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை 3 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. யதாசக்தி யதாகிரண்யம், உங்களால் என்ன முடிகிறதோ டிஃபனோ சாப்பாடோ என்ன வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக ஒரு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே 2 7 கூடைய அதிபதி செவ்வாய் பகவான் துலாம் ராசியில் அமர்ந்து, அதாவது உங்கள் ஜென்ம ராசியில் அமர்ந்து குருவின் பார்வையை பெற்று அதி அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.